الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم عن الله عز وجل: أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியினுடைய மாணவ கண்மணிகளே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. நமக்கு நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் குன்றா நலத்தையும் எல்லா வளத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அவன் வாழச் சொன்னதின் பிரகாரம் வாழுகின்ற நன்மக்களாக மேன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அவனுடைய திரு ஆலயமாம் கஅபா ஷரீஃபையும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபையும் பைத்துல் முகத்தஸையும் மீண்டும் மீண்டும் சென்று தரிசிக்கின்ற ஒப்பற்ற பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டு களித்து உரையாடி ஆனந்த பரவசமடைகிற பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. இறுதி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சொன்னவாறு நம்முடைய ரூஹுகளை கைப்பற்றி நாளை மறுமையிலேயும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நம்மையும் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், நம்மிடத்தில் துவாவுக்காக வேண்டினவர்கள், நாம் முன்னேறுவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த அத்தனை பேர்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கில்லாமல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் ஒன்று திரட்டுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். புனிதமான ரஜபு மாதத்தின் முதல் ஜும்மாவுடைய தினத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். பரக்கத்தான மாதம், உயர்ந்த மாதம், புண்ணியமான மாதம் நம்மை வந்து அடைந்திருக்கிறது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். ரஜபிலேயே துஆ கேட்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் எங்களுக்கு பரக்கத்து செய், ரமலானை அடைகிற பாக்கியத்தை தாய் அல்லாஹ் என்று கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபிலேயே துஆ கேட்பார்கள் ரமலானுக்காக. ஒரு புனிதமான மாதம் உங்களை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமான மாதம் வருகிறது, உயர்ந்த மாதம் வருகிறது, ஒரு ஒப்பற்ற மாதம் வருகிறது. அதிலே ஒரு நஃபிலை செய்தால் பரலுக்கு தரக்கூடிய நன்மையை தருவான். ஒரு பரலை செய்தால் அந்த ரமலானிலே எழுபது பரலை செய்ததனுடைய நன்மையை தருவான். அப்படிப்பட்ட உயர்ந்த மாதம் வருகிறது. அந்த மாதத்திலே ஒரு புனிதமான ஒரு இரவு இருக்கிறது, லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரி கைரு மின் அல்ஃபி ஷஹர். அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக மேலானது. ஒரு உயர்ந்த மாதம் வருகிறது தோழர்களே என்று ரஜபிலேயே கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை பற்றி பேசுவார்கள். எங்களுக்கு பரக்கத்தை தா, ரஹ்மத்தை தா என்று இந்த ரஜபிலேயே துஆ கேட்பார்கள். ரமலானை அடைகிற பாக்கியத்தை எங்களுக்கு தந்துவிடு, அதற்கு முன்னால் எங்களை மூத்தாக்கிறையாத யா அல்லாஹ் என்று துஆ கேட்பார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம், வாழுகிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அஜல் வரும்போது அல்லாஹ் இடத்தில் சென்று விடுவோம் இல்லையா? போகும்போது நல்லவங்களா போகணும். அல்லாஹ்ட்ட போகும்போது நல்லவர்களாக நம்முடைய ஜனாசாவை எடுத்துட்டு போகும்போது ஒரு கண்ணியமான மனிதர் போயிட்டார்கள், ஒரு உயர்ந்த மனிதர் போயிட்டார்கள், ஒரு கண்ணியமான ஹாஜியார் அவங்க, ஒரு கண்ணியமான உஸ்தாது, ஒரு நல்ல ஆலிம் ஹஜ்ரத்து, ஒரு நல்ல மனிதர். ஒரு பெண்ணினுடைய ஜனாசா போகும்போது ஒரு உயர்ந்த பெண்மணி, ஒரு கண்ணியமான அம்மா அவங்க இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு துஆ செய்யணும். உயர்ந்த வாழ்க்கை வாழணும். அதே நாம நல்லவர்களா மாறணும், உயர்ந்தவர்களா ஆக வேண்டும், நம்முடைய பாவங்களை அழிக்க வேண்டும், கழிக்க வேண்டும், சுத்தமாய் அல்லாஹ்ட்ட போகணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மாதங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். சங்கைக்குரிய பெரியவர்களே, இந்த புனிதமான மாதத்தில் உயர்ந்தவர்கள் பிறந்திருக்கிறார்கள், உன்னதமானவர்கள் பிறந்திருக்கிறார்கள், கண்ணியமானவர்கள் அல்லாஹ்ட்ட போயும் இருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய எஜமானன் கீழக்கரையில் மறைந்து வாழும் ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு, எங்க குடும்பத்துக்கெல்லாம் அவங்க ஷேக். அந்த ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹுடைய தைக்கா எங்கள் கருடைக்குறிச்சியில இருக்கிறது. எங்க தகப்பனார் தான் அங்க மஜ்லிஸ் நடத்துவாங்க.
நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த தெய்க்காவிலே மஜ்லிஸ் நடைபெறும், திக்ர் மஜ்லிஸ் நடைபெறும். அங்கே பைத்துகள் எல்லாம் ஓதி அல்லாஹ் ரசூலை பற்றி புகழ்ந்து அங்கே புகழாரங்கள் சூட்டப்படும். அந்த மஜ்லிஸில் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெஞ்ச் எடுத்து போட்டிருக்கோம், பாய் விரிச்சிருக்கிறோம், தண்ணி எடுத்து ஊற்றுவோம். அந்த ஒரு பரக்கத்துல ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். அந்த எஜமான் கல்வத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அருகாமையில இருந்து பாடம் நடத்துகிற பாக்கியத்தையும் நாலு வருஷம் அல்லாஹ் தந்தான். கல்வத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு ரஜபு பிறை ஒன்னில் தான் பிறந்தார். பெரிய மகான், ஒரு உன்னதமானவர்கள் கல்வத் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உயர்ந்த பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹுடைய வாரிசிலே வந்தவர்கள், மின் நஸ்லி சித்தீக், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் எஜமான் சையீத் அப்துல் காதிர் கல்வத் நாயகம் ரலியல்லாஹு. அந்த மஜ்லிஸினுடைய பரக்கத் அல்லாஹ் எங்களை எல்லாம் ஆலிமா ஆக்கினான், ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தான். அவர்கள் இந்த ரஜபு மாதம் பிறை ஒன்னிலே தான் பிறந்தார்கள். கல்வத்திலே இருந்து தவம் புரிந்து அல்லாஹ்வோடு அவர்கள் உரையாடி கொண்டிருந்தார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்று விட்டார்கள் தெரியுமா? பத்து ஔராதுகள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்தே அவர்களுக்கு கிடைச்சிச்சு. கிழக்கரையில இன்னைக்கும் கல்வத்து நாயகம் ரலியல்லாஹு இருந்து தவம் செய்த தவச்சாலை இருக்கிறது. அவங்க பிறந்த ஊரு கிழக்கரை, அவங்க தவம் இருந்த தவச்சாலை கிழக்கரையில இருக்கிறது. ஷவ்வால் பிறை இருபத்தி ரெண்டிலே இந்த பூ உலகத்தை விட்டு அவங்க பிரிஞ்சாங்க. ரஜபுல பிறந்து நீண்ட நெடிய காலம் வாழ்ந்து அவர்கள் ஷவ்வால் பிறை இருபத்தி ரெண்டிலே பிறந்தார்கள். அந்த இருபத்தி ரெண்டு அன்னைக்கு இந்த கல்வத்து நாயகம் தவம் இருந்த இடத்திலே தவச்சாலையிலே மஜ்லிஸில் நடைபெற்று அந்த ஔராதுகள்லாம் ஓதி துவா செய்யப்படும், நினைவு கூறப்படும். அன்புக்குரியவர்களே, அந்த பத்து ஔராதுகள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்தே உங்களுக்கு கிடைச்சிட்டான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா நஃப்ஸி வ தீனி வ அஹ்லி மாலி அஹ்லி வ மாலி அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். தெரிஞ்சாச்சா? சுபஹானல்லாஹ். தெரிஞ்ச ஔராது தான். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதுவாமி முல்கில்லாஹ். பாத்தீங்களா? அவன் தவம் இருந்து லட்சியத்தை அடைஞ்சிட்டான். அந்த தவத்தை, அந்த ஹல்வத்தை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். ஆகவே அந்த பத்து ஔராதுகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுத்துட்டான், கல்வில உறுதி செஞ்சிட்டான். இந்த ஔராதுகளை ஓதுங்க, உங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். நம்மளும் ஓதுங்க. பத்து ஔராதுகளை ஓதிக்கிட்டு எல்லா பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். நேரடியாக அல்லாஹ் இடத்திலேயே இந்த அவுராதை அவர்கள் பெற்றார்கள். அவங்க தவம் இருந்த உடனே அவங்க நாதாக்களுக்கு பெரிய பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். அல்லாஹ் இடத்துல கிடைச்சிருச்சு. மெய்நிலை கண்ட ஞானி குத்துபுல் அக்தாப் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிரவுல் அசீஸ் காட்சி தந்து அவங்களிடத்துல பேசுனாங்க. உங்க தவம் உயர்ந்த தவம், கல்வத்திலே இருந்து அல்லாஹ்வை அடைந்து விட்டீர்கள், உங்களுக்கு சில அவுராதுகளை நான் சொல்லித் தரட்டுமா என்று சொல்லும் போது எனக்கு அல்லாஹ் தாலா அந்த பத்து அவுராது தந்தா எஜமான், இந்த பத்து அவுராது நான் ஓதிக்கிட்டு இருக்கேன். நான் எவ்வளவு பெரிய பாக்கியம். அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்து அல்லாஹ்வுடைய தியானத்தில் இருந்த காரணத்தினால் அல்லாஹ் தாலா டைரக்டாவே அவுராதை கொடுத்து இதெல்லாம் ஓதுங்க என்று அவர்களுக்கு சொல்லுவாங்க. அதே போன்று அமீருல் ஹிந்த் அஜ்மீர் ஹல்வத் நாய் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ரஜப்ல தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார். உயர்ந்த வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவங்க ஹஜ்ஜெல்லாம் முடிச்சிட்டு பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரிலே போய் ஜியாரத்து செய்ய போனாங்க. அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி ஹஜ்ஜி கிரியைகளை முடிச்சிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவிலே மதீனாவிலே போய் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் சலாம் சொன்னாங்க. அதாவது பெரியார்கள்லாம் சொல்லி தர்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார்ல இருந்து சலாம் சொல்லும்போது இந்த மூணையும் மட்டும் தான் சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அந்த பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தருவானாக. அவங்க மீண்டும் மீண்டும் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை இந்த மூணையும் தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் சில வார்த்தைகளையும் சேர்த்து சொல்லணுமா. அத்தைத்தல் அமானத்தை வபல்லக ரிசாலத்தை சொல்லணும். உங்களுக்கு கொடுத்த அமானியத்தை நாயகமே நீங்கள் நிறைவு செய்து விட்டீர்கள், உங்களுடைய ரிசாலத்தை மக்களுக்கு நீங்கள் எத்தி வைத்து விட்டீர்கள் என்று சொல்லணும். இதெல்லாம் சொல்றாங்க. அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் இருந்து சலாம் சொல்லி அத்தைத்தல் அமானத்தை வபல்லக ரிசாலத்தக்க யா ரசூலல்லாஹ் சொன்னாங்க. உள்ள இருந்து பதில் வந்துருச்சு. வ அலைக்கும் அஸ்ஸலாம் யா சுல்தான் அல் அவுலியா வ அமீருல் ஹிந்த் என்று உள்ள இருந்து பதில் வந்துட்டாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உள்ள இருந்து பதில் வந்துருச்சு.
வலைக்கும் அஸ்ஸலாம் யா சுல்தான் அவுலியா யா அமீர் அல் ஹிந்த். உங்களுக்கு ஒண்ணுமே விளங்கல. நேரா உங்க உஸ்தாத்ட்ட வந்து உங்க ஷேக்ட்ட வந்து சொன்னாங்களா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு போனேன், போய் நான் சலாம் சொன்னேன், எனக்கு உள்ளே இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பதில் சொன்னாங்க, வலைக்கும் சலாம் யா சுல்தான் அவுலியா அமீருல் ஹிந்துன்னு சொன்னாங்க. அதுக்கு அர்த்தம் விளங்கல. ஆமா, நீங்க இந்திய நாட்டுக்கு போகணும், அங்க போய் நீங்க சேவை செய்யணும், அங்க நீங்க அமீரா இருப்பீங்க, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தியிருக்காங்க. அதுக்கு பிறகு அங்கிருந்து புறப்பட்டு வந்து டெல்லியிலே வந்து இறங்கி அங்கே பல தியாகங்கள் செய்து பல எதிர்ப்புகளை சந்தித்தார்கள். சந்தித்து அங்கே தீன் கொடி நாட்டி விட்டார்கள். அஜ்மீரிலே அவங்களை எதிர்த்தவங்கெல்லாம் அவங்களுக்கு முரீதாக மாறிட்டாங்க, அவங்க சீடராக மாறினாங்க, அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த ஒரு மந்திரவாதி மேல போய் ஒளிஞ்சாங்க. வானத்துல போய் செருப்பை கழட்டி வீசுனாங்க. செருப்பு கழட்டி சென்று அந்த மந்திரவாதியுடைய தலையில அடிச்சு இழுத்துட்டு வந்துருச்சு. வந்த எம்ஜான் கடையா கீழே விழுந்துட்டார். மன்னிப்பு கேட்டாரு, அவங்கள்ட்ட பையத்தை பெற்றார், பெரிய ஞானியாக மாறிவிட்டார். அவங்க உண்மையான சீடராக அவர் மாறி போனார். தான் இடத்தை தான் கொடுத்தாரு. அந்த இடத்துல தான் அஜ்மீர்ல தர்கா கட்டப்பட்டிருக்கிறது. அங்கேதான் ஹாஜா முஹியுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அடக்கமும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரிந்தது ரஜபு பிறை ஆறு. ரஜபு மாதத்துல தான் இந்த பூ உலகத்தை விட்டும் ஹாஜா முஹியுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். இன்று அவர்களை நினைவு கூறிக்கொண்டிருக்கிறோம், அவர்களுக்கு துவா செய்கிறோம். கூட்டம் கூட்டமாக சாறை சாறையாக அஜ்மீரை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. தஹஜ்ஜத் நேரத்தில் திறக்கிறாங்க. இரவு பத்து மணிக்கு தான் தர்கா அவனுடைய இந்த தர்பார் அடைக்கப்படும். மக்கள் எங்கிருந்து தான் வருவாங்களோ தெரியல. பெண்ணம் பெரும் கூட்டம் அங்கே வந்து கொண்டிருக்கிறது. அங்கே துவா மஜ்லிஸ் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது, விருந்தோம்பல் நடைபெறுகிறது. ஒரு அற்புதம், அதை நாமெல்லாம் காண வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. உயர்ந்த வாழ்க்கை இப்படி வாழ்ந்துட்டு போகணுங்கிறத தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதுக்காக வேண்டிதான் இது மாதிரி மாதங்களை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். நமக்கு தௌபா செய்து நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு நல்லவர்களாக நாம் மாற வேண்டும். சங்கைக்குரிய பெரியவர்களே, துன்யாவினுடைய மோகத்திலே நாம் மூழ்கி கிடக்கிறோம். துன்யா தான் நம்ம கண்ணுக்கு முன்னால் வந்து தெரிகிறது இல்லையா? துன்யாவை பெருசாக இருக்கிறோம், ஆகிரத்தினுடைய நினைவு நமக்கு குறைஞ்சிருச்சு. சுபு தொழில கூட அந்த ஹாஃபிஸா ஓதும்போது துவா கேட்டுக்கிட்டே இருக்காரு அதிகமா. எப்படி துன்யாவினுடைய ஆசையை குறைச்சிரு, ஆகிரத்தினுடைய ஆர்வத்தை எங்களுக்கு தான் ஒரு துவா கேட்கிறாங்க நம்ம ஹாஃபிஸா. சுபு தொழில ஒரு நாளைக்கு துவா கேட்கிறார். ம் துன்யாவுடைய ஆசை குறைச்சிருயா, ஆகிரத்தினுடைய ஆர்வத்தை எனக்கு அதிகமாக்கி தாய் அல்லாஹ். உண்மையிலேயே கேட்கணும், ஆகிரத்தை கேட்கணும். துன்யா கொசுவினுடைய ரெக்கைக்கு கூட அல்லாட்ட மரியாதை கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு கொசுவினுடைய ரெக்கை அளவுக்கு துன்யாவுடைய வாழ்க்கை அல்லாட்ட மரியாதைக்குரியதா இருந்துச்சுன்னா, கொசு ரெக்கை அளவுக்கு இருந்துச்சுன்னா அவனை நம்பாதவர்களுக்கு ஒரு முடக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டான். துன்யா அல்லாஹ் இடத்தில் ரொம்ப சொற்பமானது, அற்பமானது. குல் மத்தா துன்யா கலீல், துன்யாவுடைய இன்பம் அப்படிதான் தாயத்து. குல் மத்தாவு துன்யா கலீல், துன்யாவினுடைய இன்பம் ரொம்ப சொற்பம், ரொம்ப ரொம்ப சொற்பம், ரொம்ப குறைந்தது. ஆகிரத்தினுடைய வாழ்க்கை இன்பம், அது பேரின்பம். அதை நாம் அடைய வேண்டும், அதை நாம் பெற வேண்டும். அதைத்தான் நபிமார்கள் தேடினார்கள், ஆகிரத்தை தான் வலிமார்கள் தேடினார்கள். எல்லோரும் ஆகிரத்தை நோக்கித்தான் அவருடைய பயணம் இருந்தது. சங்கைக்குரியவர்களே, ஆகிரத்தை தான் நாம் எண்ணி வாழ வேண்டும், அதைத்தான் நினைத்து நாம் சந்தோஷப்பட வேண்டும், அதிலே நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நாம் கேட்க வேண்டும். சங்கைக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இல்லத்துக்கு செய்தனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன உடனே ஈ பார்த்தாங்க. இன்னைக்கு நம்ம வீடுகள் எல்லாம் பாருங்க, மின் விசிறிகள், மின் விளக்குகள், அலங்காரமான விளக்குகள் எல்லாம் தொங்குகிறது. விரிப்பு அற்புதமான விரிப்பு நம்ம விரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? பள்ளிவாசல்ல விரிக்கப்பட்ட விரிப்புகள்லாம் பாருங்க, உயர்ந்த விரிப்புகள், அழகான மெது மெதுன்னு இந்த குளிர் நேரத்துல உட்கார்ந்து இருக்கிறதுக்கே இன்பமா இருக்கும் இல்லையா? இப்படியெல்லாம் நம்ம வீடுகள் எல்லாமே நம்ம இன்பத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு வீடு குடிசை வீடு, கூரை வீடு, ஒரு தோல் துருத்தி தொங்குது, தோல் பைதான் தொங்கிக்கிட்டு இருக்கு. படுத்திருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிலே. இன்னைக்கு நம்மெல்லாம் கட்டிலே இந்த குளிர் காலத்துல மெத்த மெத்தைக்கு மேல ஒரு மெத்தை போட்டு விரிப்புகள்லாம் விரிச்சு நல்ல கம்பளி போர்வைகளை இழுத்து போர்த்திட்டுலாம் கிடக்கிறோம் இல்லையா? குளிர் தாங்க முடியாம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைத்து கட்டில படுத்திருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தோன்னே எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காங்க. அந்த கட்டில ஒரு விரிப்பு கூட இருக்கல, ஒரு ஒழுங்கான தலவாணி இல்லை. கைத்து கட்டில்ல இந்த அகிலத்தையும் திறக்க வந்த வள்ளல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்து கிடக்குறாங்க.
அங்க முதுகுல அந்த கயிறு அப்படியே அச்சு பதிச்சிருக்குது. அவங்க பொன்னான மேனி அச்சு அப்படியே பதிச்சிருக்குது. அவங்க முதுக பாக்குறாங்க, அந்த கட்டில பாக்குறாங்க, அந்த வீட்டை பாக்குறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, பாரசீக மன்னர்கள், ரோமாபுரி மன்னர்கள் அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்ளவில்லை, பெருவாழ்வு வாழ்கிறார்கள், உயர்ந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். இந்த அகிலத்தையும் திறக்க வந்த வள்ளல், உங்களுடைய இல்லம் எப்படி இருக்கிறது? கைத்து கட்டில படுத்து கிடக்குறீங்க, அச்சு பதிச்சிருக்கு உங்க முகத்துல, உங்க முதுகுல. உங்க உம்மத்துகளுக்காக வேண்டியா நீங்க துவா செய்யக்கூடாதா? நாங்க உங்களுக்கு நல்ல கட்டில் வாங்கி தருவோமே, நல்ல மெத்தைகள் விரிப்புகள் வாங்கி தருவோமே, யாரும் சொல்லலாம். உமர் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க, பெரிய சாமி. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஃபீக இப்னுல் கத்தாப், கத்தாபின் புதல்வரே, உங்களுக்குமா இந்த எண்ணம் இருக்கு? உமர் கூட சொல்லல, என்ன சொல்றாங்க? யா இப்னுல் கத்தாப், கத்தாபின் புதல்வரே, உங்களுக்கு இந்த எண்ணம் வரலாமா? நீங்க எப்படிப்பட்ட மனிதர், உங்க நாமல அல்லாஹ் பேசுறான். இன்னல்லாஹ் யன்திகலா லிசானி உமர் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். உங்க நாக்குல அல்லாஹ் பேசிக்கிட்டு இருக்கான், உங்க பேச்சுக்கு தோதுவா குர்ஆன்ல ஆயத்துகள் இறங்கிக்கிட்டு இருக்கு. உங்களுக்குமா இந்த எண்ணம்? மற்றவங்க யாராவது சொன்னா பரவாயில்லை, நீங்க இப்படி சொல்லலாமா? உஜ்ஜிலத்திலும் அசனாத்து துன்யா, இந்த உலகத்துல அவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கப்பட்டுருச்சு. அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இந்த உலகம் தான் சொர்க்கம். உலகத்துல எல்லாத்தையும் கொடுத்துருவான், முடிச்சுட்டான். லா ஹலாக்க லஹும் ஃபில் ஆகிரா, ஆகிரத்தில் அவர்களுக்கு எந்த அருள் பாக்கியமும் கிடையாது. நமக்கு ஆகிரத்தில் எல்லாம் வச்சிருக்கான் உமர். அஅதத்து லி இபாதிய சாலிஹீன் மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமியத் வலா ஹத்தர அலா கல்பி பஷர் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் நல்லடியார்களுக்கு நான் சித்தம் செய்து வைத்திருக்கிறேன், என் நல்லடியார்களுக்கு தயாரித்து வைத்திருக்கிறேன். எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் ஊசலாடி கூட இருக்காத பெரும் பெரும் வெகுமதிகளை என் நல்லடியார்களுக்காக ஆகிரத்திலே சொர்க்கத்திலே தயாரித்து வைத்திருக்கிறேன். ஃபக்ரா இன்சீத்தும் ஓதுனா ஓதி பாருங்க. குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅன் பிமா கானூ யஅமலூன். ஓதுங்க, குர்ஆன்லயே வருது. அல்லாஹ் சொல்றான், கண் குள் நல்ல அமல் செய்த காரணத்தினால் கண் குளிர்ச்சியிலிருந்தும் எவ்வளவு மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று எந்த ஆன்மாவுக்கும் தெரியாது. அவ்வளவு பெரிய வெகுமதி ஆகிரத்தில் இருக்கு நம்மளுக்கு. நம்மளுக்கு உயர்ந்த மாளிகை இருக்கிறது, மெத்தைகள் இருக்கிறது, உயர்ந்த உணவுகள் இருக்கிறது. ஒமா தஷ்தஹீஹில் அன்ஃபுஸ், ஆன்மாக்கள் விரும்புகின்ற அத்தனை அங்க இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும் அங்க போய் வாங்கிக்கலாம், அங்க அனுபவிச்சுக்கலாம். அதுதான் பேரின்பம்.
உமர், இது உலகம்லாம் ரொம்ப சொற்பம், அற்பம், ஆகவே இந்த உலகத்தை பெருசா நினைக்க கூடாது உமர் என்று கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு விளக்கம் தந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம் சகோதரர்களே. ஆகிரத்தினுடைய பிள்ளைகள் நாமெல்லாம் ஆகிரத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை நோக்கி நம்முடைய பயணம் போய் கொண்டிருக்கிறது. என்ன ஆகிரத்துக்காக வேண்டி தயாரித்திருக்கிறோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த புனிதமான ரஜபு மாதத்தில் தான் பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மேராஜ் பயணத்தை அல்லாஹ் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணத்தை மேற்கொண்டார்கள். எந்த நபிமார்களுக்கும் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தரல. யாருக்காவது தந்திருக்கானா? யாருக்கும் கிடைக்கல. விண்ணுலக பயணம், மேராஜ் பயணம் இந்த புனிதமான மாதத்திலே பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம் தான் தந்தார். வேற யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல. அந்த மேராஜ் போன மாதத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். எல்லாம் அந்த பயான்லாம் சொல்லுவாங்க, மேராஜில மூணு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிட்டு வந்தாங்க. ஐந்து நேரம் தொழுகை, சக்கராத்துக்கு முன்னால நம்ம தௌபா செஞ்சா நம்முடைய தௌபா ஒப்புக்கொள்ளப்படும், அந்த உத்தரவாதத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. அதே போன்று இந்த புனிதமான மேராஜ் பயணத்தில் ரஜபு மாதத்தில் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்தை நேரடியா போய் வாங்கிட்டு வந்தாங்க. குர்ஆனுடைய எல்லா வசனங்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காமிக்கப்பட்டுச்சு இல்லையா? அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ்ட்ட கேட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காமிச்சாங்க. அப்படிதான் எல்லா வசனங்களும். ஆனா ரெண்டே ரெண்டு வசனத்தை மட்டும் டைரக்டா தன்னுடைய ஹபீபை அழைத்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து இந்த ரஜபு மாதத்திலே மேராஜுடைய இரவிலே நேரடியா அல்லாஹ் ஓதி காமிச்சான். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலி லா நுஃபர்ரிகு மின் ருசுலி வ காலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரெண்டே ஆயத்து தான் இருக்கு. இந்த ரெண்டு ஆயத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சி மேராஜ் இரவுல ஓதி காமிச்சான். இந்த ரெண்டு ஆயத்தை எவர் இரவிலே ஓதும் போது, தூங்கும் போது ஓதி விட்டு படுக்கிறாரோ, கஃபதாஹு, அந்த ரெண்டு ஆயத்தையே அவருக்கு போதும். நான் இரவெல்லாம் நின்று வணங்கின நன்மை.
மலக்குகளுடைய பாதுகாப்பு, எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ் தருவான். சில ஓதலாமா? ஆமன ரசூலை இரவுல ஓதிட்டு படுங்க, ஆயத்துல் குர்சி ஓதிட்டு படுங்க. அல்லாஹ்வுக்கு துஆ கேட்கணும், நல்ல அமல் செய்யணும், சாலிஹீன்களாக நாம் மாற வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் நம்மை சேர்த்துக் கொள்வானாக. ரப்பே, இங்கு நாம் ஒன்று கூடியிருப்பதைப் போல எங்களை மக்காவிலே மதீனாவிலே பைத்துல் முகத்தஸிலும் ஒன்று திரட்டு ரஹ்மானே. நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் எங்களையும் எங்கள் பெற்றோர்கள், எங்கள் உஸ்தாத்மார்கள், எங்களிடத்தில் துவாவுக்காக வேண்டியவர்கள், எங்கள் மனைவி மக்கள் பிள்ளை குட்டிகளோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி தலைமையிலே கேள்வி கணக்கில்லாமல் எங்களை ஒன்று திரட்டு ரஹ்மானே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.